மக்களே வணக்கம். பரமசிவன் ப்ரோ வந்து காலையில் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ குரல் ஒரு மாதிரி இருக்கு, சுகம் இல்லையான்னு. பயங்கரமான காய்ச்சல், தடிமல், இருமல் இதெல்லாம் காலையில் இருந்தது. இப்போதான் காய்ச்சல் போயிடுச்சு, அந்த தடிமலும் வந்து இப்போ போயிட்டுது. குரல்லாம் வந்து எனக்கே வேற மாதிரி இருக்கு. இந்த மிளகும் தேனும் அதை குழச்சி போட்டு சாப்பிட்டேன், இந்த தடுமலும் இருமலும் போச்சு. குரல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கிடக்கு, ஆனால் காலையில இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. இதை ஏன் இப்போ சொல்றேன்னா, பல பேருக்கு இந்த சுச்சுவேஷன் இப்போ இருக்கும், குளிர், காற்று, பனி, மழைக்கு. அதனால இந்த அரை ஸ்பூன் தேனும் அரை ஸ்பூன் மிளகும் குழச்சி போட்டு சாப்பிடுங்க. அந்த இருமலும் தடிமலும், இருமல் முக்கியமாக போயிடும். சரிங்களா? ஓகே. இப்போ நம்ம வந்து Bigg Boss ரிவ்யூவில் வந்து நம்ம ஸ்டைலு இவங்க தான் வின்னர்னு சொல்லி போட்டு ரிவ்யூ பண்ணுறது. பல சகோதரங்கள் வந்து கேட்டாங்க, இந்த சீசன் யார் வின்னர் உங்கள் பார்வையில் அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ சொன்னதான் இப்பயும் நான் சொல்கிறேன். சபரிநாதன், விக்கல்ஸ் Vikram, இவங்களுக்கு தான் அந்த டைட்டில் அடிக்கிற தகுதி இருக்கு. இவங்க டைட்டில் அடிச்சா தான் அந்த டைட்டிலுக்கு மரியாதை இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சவங்க கனி இருக்காங்க, இந்த விஜே பார்வதி, காமருடி, இந்த ரெண்டையும் தவிர்த்து மீதி எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் நல்லா பண்றாங்க. இவன் அரோராவோட கிராப் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல வின்னர்ஸ் இந்த சீசன்ல யாரு டிசர்விங், யாரு வின் பண்ணுவாங்க, வின் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய பதில் வந்து சபரிநாதன் அல்லது விக்கல்ஸ் Vikram. சரியா? கானா வினோத் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓட் வருது. பட் ஒரு டவுட் ஒன்று இருக்கு. பட் நான் ஸ்ட்ராங்லி பிலீவ் பண்ணுறேன் விக்கல்ஸ் Vikram அவர்களோ இல்லை Sabari அவர்களோ டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு. ஸோ அப்புறம் இந்த துபாய் மாமா, அந்த மாமா, அது எல்லாமே ஒரே மாஃபியா கேங் தான். போய் அப்டேட் கொடுக்குறது, விஜே பார்வதி முதலிடம் என்று போய் சொல்றது. போன வாட்டி சௌந்தர்யா தான் வின்னர்னாங்க, நான் அப்போ அடிச்சு சொன்னேன் முத்துக்குமார் தான் வின்னர்னு. ஸோ வழக்க வழக்கம் நம்மக்கிட்ட அடி வாங்குறது துபாய் மாமாக்கு வேலையாக போச்சு. எனக்கு தெரியும் நமக்கு வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி துபாய் சில பேர் சொல்லுவாங்க, துபாய் மாமா சொன்னாருன்னு. போன சீசன் சொல்லுவாங்க துபாய் மாமா சொன்னார், துபாய் மாமா, துபாய் மாமாவே டுபாக்கூர், டுபாக்கூர் மாமா. ஸோ அந்த பேச்செல்லாம் விட்டுருங்க, சரிங்களா? ஓகே, இது ஒரு விடயம். Sabari, விக்கல்ஸ் Vikram இவன் இப்போ 56வது நாள், இன்னும் 49 நாள் இருக்கு, 7 வாரம். ஸோ இதில் என்னோட விருப்பப்படி விக்கல்ஸ் விக்ரமும் சபரிநாதனும் டைட்டில் அடிக்கணுன்றதான் நம்மளுடைய முதல் நாள் நான் சொன்னேன். Sabari, கனி, விக்கல்ஸ் Vikram என்னுடைய ஒரு கண்டிப்பாக ஒரு இது ஒன்று இருக்குன்னு. அதுக்கப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியில் திவ்யா அவர்களுடைய பேரை சொன்னேன்.
இப்போ அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், Sabari விக்கர்ஸ் Vikram டைட்டில் அடிக்க சான்சஸ் என்னோட பாயிண்ட்ல இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்தது ஆதிரை அவர்களுடைய வருகை கண்டிப்பாக டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். ஆதிரையோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், விஜே பார்வதி ஒரு கேடுகட்ட போலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே அப்போது இவங்களுடைய தாட்ஸும் என்னுடைய தாட்ஸும் சிலது மச் ஆகுது. டைட்டில் அடிக்க வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா Sabari க்கு அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அப்போ இவங்க இதுக்குள்ளே வந்தது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு கேம் இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புவேன்ல. இப்போ நான் விரும்புகிறதான் என்னோட வீடியோ பார்க்குறேன், நீங்கள் விரும்புறீங்க. ஸோ ஆதிரையோட என்ட்ரி நமக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? இது ரெண்டாவது விடயம். மூணாவது, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ண ஒரு விடயம். Vijay Sethupathi அண்ணா அவர்கள் யாரையும் அழிக்க விரும்ப மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. சரிங்களா? Aathirai is one of the strong contestant. அவங்க சில காரணங்களால வெளியில போயிட்டாங்க. ஆனா அவங்களோட 4 வருஷம் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுடைய அந்த உழைப்பு வீணா போகக்கூடாதுன்றதுக்காகவே சேது அண்ணா அவர்கள் திரும்ப ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. இதுதான் மக்கள் செல்வன் Vijay Sethupathi, எண்ணம் போல வாழ்க்கை. அதனால தான் 2007 தனுஷ் அண்ணாக்கு பின்னுக்கு நின்றவர் இன்னைக்கு டொப்பில் உச்சத்தில் இருக்காரு. சரியா? எண்ணம் போல வாழ்க்கை, மக்கள் செல்வன் அதுக்கு சிறந்த உதாரணம். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோவில். இது எவ்வளவு நாளைக்குன்னு தெரியல, பட் காலையில் இருந்ததை விட 90% பெட்டர். ஒரே ஒரு பிரச்சனை இந்த குரல் தான், அதுவும் திரும்ப வந்துடும் நினைக்கிறேன். சரிங்களா? சேஃபாக இருங்க மக்களே. இந்த ஐஸ்கிரீமு, ஹால் வாட்டரு, அப்புறம் அந்த நனைகிறது எதுவுமே வச்சுக்காதீங்க. ரொம்ப ஒரு அரியண்டமாக இருக்கும் இந்த தடுமல் இதெல்லாம் வந்துச்சுதுன்னா. சரி, படாத பாடுபட்டாச்சு. நன்றி.